ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. நான் இன்றைக்கி ஒரு விஷயம் பேச போகிறேன் உங்கள்கிட்ட. வந்து சினிமா வியாபாரத்தை பற்றி, சினிமாவை நான் எப்படி வந்து அணுகுனேன் அப்படின்றத பற்றியும் நான் விஷயம் பேசணும். ஏற்கனவே நான் ஆளவந்தானை பற்றி ஒரு வீடியோ போட்டபோது அந்த வீடியோவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு நீங்கள் கொடுத்துருந்தீங்க எனக்கு. அந்த வரவேற்பை நம்பி தான் இந்த விஷயத்தையும் சொல்ல போகிறேன். நிறைய விஷயங்கள், nostalgic கான விஷயங்கள், என்னோடய பர்சனலான படங்களை வந்து நான் பார்த்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. நிறைய சின்ன படங்களை வந்து நாங்கள் விநியோகஸ்தம் பண்ணுறதுக்காக நிறைய படங்களை வந்து தியேட்டர்களில் போய் பார்த்துருக்குறோம். பார்த்துட்ட நேரத்தில் அந்த மாதிரி படங்களை பற்றி ஜனிச்சு இந்த படம் ஓடும் ஓடாது அப்படின்ற நினைச்செல்லாம் வந்து நாங்கள் பேசியிருக்கிறோம். அப்போ சில படங்கள் வந்து நாங்கள் கணித்தபடியே பயங்கரமாக ஓடி இருக்குது, சில படங்கள் ஓடாமையும் போயிருக்குது. ஸோ அப்படியான ஒரு விஷயம் வந்து நாங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். ஒரு டைம் நாங்கள் வந்து சினிமாவில் டிஸ்ட்ரிபியூஷன் போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணும்போது முத முதல்ல நாங்கள் நண்பர்கள் நான் வந்து ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்து எல்லோரும் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணலான்னு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போது வந்து எந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணும்போது எங்களுக்கு வந்து sethu வந்து நாங்கள் படம் பார்க்குறோம், ப்ரிவியூ பார்க்குறோம். ப்ரிவியூ பார்த்தோன்னே எங்களுக்கு பயங்கரமாக பிடிச்சி போச்சு அந்த படம். எப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த படம். அதற்கப்புறம் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு ஏரியாவுக்கு நாங்கள் வேலை பேசுகிறோம். வேலை பேசும்போது அன்றைய தேதிக்கு ஆறு லட்சமோ ஏழு லட்சமோ சொல்லும்போது ஒரு பெரிய தொகை தான் அன்றைக்கி டேட்டுக்கு sethu வந்த காலத்தில். ஸோ அந்த படம் வெளியான டைமில் வந்து அந்த ஷோ பார்த்ததில் நாங்களே ஒரு நான்கு ஷோக்கள் பார்த்துருக்குறோம். நிறைய நண்பர்களை கேட்டோம். அந்த அவங்க கேட்ட ரேட் வந்து எட்டு லட்ச ரூபா கிட்ட கேட்டாங்க எங்ககிட்ட. அந்த டைமில் எங்களால் கொடுக்க முடியலன்றது விஷயம். அதோட இன்னொரு விஷயம் என்னென்னா, அதற்கு முன்னாடி நடந்த வியாபாரங்கள், இதற்கு முன்னாடி வந்த விக்ரம் படமான மீரா வந்து மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சது. Ilayaraja மியூசிக் வந்து அந்த டைமில் வந்து ரகுமான்லாம் ஒரு வேறு ஒரு லெவலில் இருந்துட்டு இருக்குமே, Ilayaraja வும் கொஞ்சம் அவுடேட்டாக இருந்தாருன்னு கூட சொல்லலாம் அந்த டைமில். அவரோட மார்க்கெட் இன்றைக்கி அவர் அவர் இசை என்றைக்குமே அவுடேட் கிடையாது. அவருடைய மார்க்கெட் அந்த டைமில் காம்படிட்டர்ஸ்லாம் இருந்ததுனால கொஞ்சம் டவுனாக இருந்த டைமு. bala ஒரு புதிய இயக்குனர். ஆனால் எனக்கு வந்து அந்த படத்தின் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. எப்பேற்பட்ட நம்பிக்கைன்னு, இந்த படம் நிச்சயமாக ஒரு கார்டை ஸ்ட்ரைக் பண்ணும் மக்களிடையே, இந்த படம் மிகப்பெரிய வெற்றியாகனு ஒரு நம்பிக்கை இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த நம்பிக்கை இருந்தபோது எனக்கு ஒரு தியேட்டரில் போய் படம் பார்க்க படம் பார்க்குறதுக்காக நண்பர்களை கூப்பிட்டு போகிறோம். ரெண்டு மூணு ப்ரீவியூ ஷோ படம் பார்க்குறோம். அவங்கெல்லாம் வந்து ஆளுகாளுக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. எல்லோரும் காசு கலெக்ட் பண்ணி ஒரு க பேசலாம் பார்த்தா கடைசி வரைக்கும் எங்களுக்கு நாங்கள் சொன்ன ஆறு லட்ச ரூபாய்க்கும் அவங்க சொன்ன எட்டு லட்ச ரூபாய்க்கும் கிட்ட வரவே முடியல. இந்த படம் வந்து நாங்கள் வாங்க முடியாமல் போயிடுச்சு. நாங்கள் முதன் முதல்ல அந்த படத்தை வாங்கி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணலான்னு ஆசைப்பட்ட ஒரு படம். அந்த படம் வந்து எங்கள் நாங்கள் பண்ண முடியாமல் போச்சுன்ற வருத்தம் எங்களுக்கு ரொம்ப இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்படி இருந்த இருந்த டைமில் வந்து அப்போது வந்து அந்த படத்தை வந்து அந்த ஏரியாவுக்கு வாங்கிட்டு வந்து டாக்டர் காளிதாசன் ஒருத்தர், அவர் அந்த டைமில் சினிமாவுக்கு சம்மந்தப்படாத ஒரு டாக்டர், அவர் வந்து சினிமாவுக்கு வந்து அந்த படத்தை வந்து ரிஸ்க் எடுத்து வாங்கினார். ஸோ இந்த படம் ரிஸ்க் எடுத்து வாங்கிட்டார். சென்னையில் ரிலீஸ் ஆகுது. கிருஷ்ணவேணி தேட்டரில் அந்த படம் பார்க்குறதுக்காக நான் போகிறேன். தேட்டரில் போய் பார்க்க போகும்போது என்ன ஆகுதுன்னா, தேட்டரில் வெகு குறைஞ்ச ஆடியன்ஸ் தான் இருக்கிறாங்க. வெகு குறைஞ்ச ஆடியன்ஸ் இருக்கும்போது என்னடா இவ்வளோ தான் ஆடியன்ஸ் வந்துருக்காங்கன்னா, அது இப்போ போலவே அப்பவும் சின்ன படங்களுக்கு, பெரிய ஹீரோக்கள் இல்லாத படங்களுக்கு, அதற்கு முன்னாடி விக்ரம் படத்தோட மிகப்பெரிய தோல்வி, இது மாதிரி பல விஷயங்கள்லாம் சேர்ந்து அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. கிருஷ்ணவேணி தேட்டரில் படம் பார்க்க போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு முப்பது ப்ளஸ் நாற்பது ப்ளஸ் ஆடியன்ஸ் தான் மொத்தமே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த டைமில். இந்த முப்பது நாற்பது பர்சன்ட் ஆடியன்ஸும் வந்து படம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. படம் பார்க்க ஆரம்பிக்கும் போது எந்த விதமான சலசலப்பும் இல்லை, அது படம் படம் ஓடிக்கிட்டே இருக்குது. இன்டர்வலும் போது பெரிய சலசலப்பு இல்லை. படம் முடிஞ்சு போச்சு. படம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் நான் வந்து அந்த படத்தோடைய இயக்குனர் போல், இல்லை தயாரிப்பாளர் போல், அந்த படத்தில் சம்மந்தப்பட்டவன் போல், எனக்கு இந்த படம் நான் இந்த நிச்சயமாக ஒரு கார் ஸ்ட்ரைக் ஆகும் அப்படின்னு நம்பி இந்த படம் ஓடும் அப்படின்னு நம்பி நான் வந்து வேலை பேசலாம்னு சொல்லி பேசின படம். எங்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த படங்களை பார்க்கும்போது அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து என்னை கூப்பிடுவாங்க. அந்த டைமில் நான் பேசின படங்கள் ப பல விஷயங்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பேசலாம். இந்த படத்துக்கு நாங்கள் வந்து பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது கடைசியில் வந்து தியேட்டர் சைடில் வந்து நமக்கு வந்து படம் முடிச்சுட்டு வெளியே போகிறாங்க. வெளியே போகும்போது ஓ யார் முகத்துலேயும் ஈ ஆடவே இல்லை, எல்லோரும் ரொம்ப சீரியஸாக முகத்தை வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. என்னடா அது எல்லாரும் ரொம்ப சீரியஸாக முகத்தை வச்சுட்டு பேசிட்டு போயிட்டு இருக்காங்க, என்ன நடக்குது இந்த இடத்துல? ஒருவேளை மக்களுக்கு இந்த படம் பிடிக்கலையோ, இல்லை பிடிக்காமல் போயிடுச்சா, இல்லை இதுக்கு என்னால் எமோஷனாக தானே இருக்குது, ஒருவேளை இந்த ஒருவேளை மக்களுக்கு இந்த படம் பிடிக்காமல் போயிடுச்சோ, ஒருவேளை எமோஷன் கனெக்டாக கனெக்ட் ஆகலையோ, நம்ம வந்து ஓவராக ஜட்ஜ் பண்ணிட்டோமோ, இப்படியெல்லாம் பல குழப்பங்கள் எனக்கு வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு அந்த டைமில். அப்போது வந்து நான் அப்படியே யோசனையோட வருத்தத்தோட, ஐயோ இந்த படம் வந்து வரவேற்பெல்லாம் போயிடுச்சேன்ற வருத்தத்தோடு நான் வந்து என்னுடைய வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக, பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக வண்டி மேலே ஏறி உட்காரேன். என் பக்கத்தில் ஒருத்தர் வந்து பைக்கை டிவிஎஸ் ஃபிஃப்டி வச்சுருந்தார். அந்த டிவிஎஸ் ஃபிஃப்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஒரு கிளச்சை பிடிச்சி ஒரு பிரேக் பெடல் அழுத்தினார். அழுத்தின அடுத்த செகண்ட் வந்து ஐயோ அப்படின்னு கத்திட்டார். கத்தினோன்னா நான் என்ன நினச்சேன்னா, அவருடைய பெடல் சில சமயத்தில் ஸ்லிப் ஆகி கையால் கீழே அடிபட்டுருச்சு போல இருக்குது. அந்த அடிப்பட்டதில் வலிக்குதான்னு சொல்லிட்டு, சார் வலிக்குதான்னு கேட்டேன்னு சொன்னோம். ஒரு கெட்ட வார்த்தையை, பெண்ணை விரிக்கிற ஒரு கெட்ட வார்த்தையை பேசி ஓன்னு அழ ஆரம்பித்தார். இப்படி ஒரு படம் எடுத்துட்டானே என் மனசில் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழ ஆரம்பித்தார். அன்றைக்கியே முடிவு பண்ணேன் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றின்னு. இந்த படத்தோடைய வெற்றிக்கு இந்த ஒரு சீன் காரணம், இந்த ஒரு இந்த ஒரு சீன் வந்து இந்த சம்பவம் வந்து ஒரு காரணம் பண்ணுவேன். அன்றைக்கு இரவே வந்து இன்னொரு இது இந்த படம் பார்த்தவர்களெல்லாம் வரக்கூடிய ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவம் படு சுவாரஸ்யமான சம்பவம். என் நண்பருடைய வீட்டில் வந்து அவங்களோட ரிலேஷன் வந்து புதுசாக கல்யாணம் ஆன பைய பசங்க ஜோடிகளுக்கு வந்து விருந்துக்கு அழைச்சிருந்தாங்க. அந்த விருந்துக்கு அழைச்சிருந்த போது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, எல்லோரும் சாப்பிட்டு சாப்பிட்றதுக்காக கூப்பிட்டு தூங்கிட்டு போயிட்டு இந்த பையன் மட்டும் எங்கேயோ சினிமா பார்க்க வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. போனவர் அதுக்கப்புறம் வரவே இல்லை. சினிமா தேட்டர்லேருந்து போனவர் வரவே இல்லை. இவர் எல்லோரும் வலை வீசி தேடுறாங்க. அன்றைக்கி வந்து எங்கே தெரியும் அவர் கிடைக்கவே இல்லை. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போகிற அளவுக்கு அந்த பிரச்சனை ஆகிப்போச்சு. அந்த பிரச்சனை ஆனதுக்கப்புறம் அவரை போய் தேடுறாங்க. தேடி பார்த்தா அவர் வந்து முழுக்க குடிச்சிட்டு அவர் வந்து பீச்சில் படுத்து கிடக்காரு. அழுகிறாரு, கட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாரு. அவருடைய முந்தைய காதல் அவருக்கு ஞாபகம் வந்து இந்த படம் வந்து பயங்கர டிஸ்டர்ப் ஆகி அவர் வந்து அங்கே உட்காந்து அழுதுகிட்ருக்காரு. ஸோ இந்த ரெண்டு சம்பவமும் வந்து இந்த படத்தோட வெற்றியை வந்து மிகப்பெரிய அளவுக்கு பறைசாட்டிச்சுன்றது தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த படத்தோடைய வெற்றி வந்து எப்பேற்பட்ட வெற்றின்னு உங்களுக்கு தெரியுது, சொல்ல வேண்டிய தேவையில்லை. மிகப்பெரிய வெற்றி. எந்தெந்த தேட்டர்லாம் வந்து முப்பது ஆடியன்ஸ் நாற்பது ஆடியன்ஸ் இருந்தாங்களோ, எனக்கு கட்டத்துக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் பல ஊர்களில் பல தேட்டர்களில் ஷிஃப்டிங் பானா படம் ஓடலன்னு எடுத்ததுக்கப்புறம் பெரிய சின்ன ஸ்க்ரீன்லேருந்து பெரிய ஸ்க்ரீன் போட்ட கதைகள்லாம் வந்து பெரிய வரலாறு அந்த படம். ஸோ இந்த படத்தில் எனக்கு ஒரு நம்பிக்கை என்னென்னா, நம்ம ஒரு படம் பார்த்தோம், இந்த படம் வந்து கண்டிப்பாக ஓடும்னு நம்பணும். இந்த நம்பின படம் இந்த படம் மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகும்னு நம்பணும். அந்த நம்பிக்கையில் வந்து முதன் முதலையாக என்னுடைய வியாபாரமாக நான் யோசித்த இந்த படம் வந்து எமோஷனலாக நம்ம படம் பார்க்குற வேறு, வியாபாரமாக நான் யோசித்த படம் வந்து இந்த படம் வந்து வெற்றி அடைந்ததுன்னு சொன்னது அந்த வயசில் எனக்கு வந்து பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அதுபோல் நான் வந்து அடுத்த படம் ஒன்று நாங்கள் பண்ணோம். அந்த படத்துடைய ப்ளஸ் என்னென்னா சூர்யா ஜோதிகா படம். அந்த படத்துடைய கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமான கதை. ஏன்னா வந்து ஆறு லட்ச ரூபாய்க்கு வாங்கி பதிமூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்து லாஸ் ஆகணுன்னாங்க. அது எப்படின்றத வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், பார்த்துட்டு தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம். கேபிள் சங்கரமில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.